அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சென்ற ஆண்டு நடைபெற்ற ஆண்டு இறுதித் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கு எட்டாம் வகுப்பிற்கான வினாத்தாள் மற்றும் அதற்கான விடை குறிப்புகளை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு மதிப்பெண் கேள்வி பதினைந்து தேர்ந்தெடுத்து எழுதுக ஒரு மதிப்பெண் கேள்வியில் கேட்டிருக்கிறாங்க. முதல் கேள்வி மைனஸ் அஞ்சு பை மூணு என்ற விகிதம் ஒரு எண்ணானது மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் இரண்டிற்கு இடையே அமையும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றின் வர்க்க மூலத்தில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பின்னாடி இது ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிக்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு, ஒவ்வொரு ரெண்டு நம்பருக்கும் ஒன்று வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ இந்த ஒன்றுக்கு மட்டும் ஒன்று அஞ்சு ஐந்து. மூணில் வந்து எது சரி அல்லன்னு கேட்குறாங்க. எல்லாமே சரிதான். சரிங்களா? புக்கில் நான்காவது விடை கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே நான்காவது விடையில் வந்து சரியாக தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நோ ஆன்சர், எது எழுதினாலும் சரியான விடை தான். அடுத்து அரை வட்டத்தின் சுற்றளவிற்கான சூத்திரம் வந்து pi plus two into R. கன செவ்வகத்திற்கு எத்தனை விளிம்புகள் உள்ளன? பன்னிரெண்டு விளிம்புகள் உள்ளன. சதுரத்தின் பரப்பளவு முப்பத்தி ஆறு எக்ஸின் அடுக்கு நாலு ஒயின் அடுக்கு ரெண்டு எனில் அதன் பக்க அளவுகள் எப்படி இருக்கும்னா ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ஒய். அடுத்த ஏழு பார்த்தீங்கன்னா நாலு மைனஸ் எம் ஸ்கொயரின் காரணிகள் ரெண்டு ப்ளஸ் எம் இன்ட்டு ரெண்டு மைனஸ் எம். பத்தாயிரத்தின் இருபத்தி ஐந்து சதவீதத்தின் பதினைந்து சதவீதம் என்பது ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு பாஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சிங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஐந்து வரும். ஒரு அசலின் மீதான வட்டி இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் ஓராண்டிற்கு எத்தனை மாற்று காலங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆறு ரெண்டு ரெண்டு மாதமாக பிரித்தோம்னா அப்போ என்ன ஆகும்? ஆறு தடவை வரும். பன்னிரெண்டு மாதங்களாக ரெண்டு ரெண்டாக பிரித்தா ஆறு தடவை வரும். அடுத்து வந்து முக்கோணம் ஏபிசி முக்கோணம் பிக்யூஆர் ரெண்டும் வடிவத்தவைனா ஏ ஐம்பத்தி மூணு கியூ எழுபத்தி ஏழுனா ஆர் எவ்வளோ இருக்கும்னா இந்த மூணையும் கூட்டினா நூற்றி எண்பது வரணும். சரிங்களா? ஏ பிக்கு வந்து கியூ வந்துடும், ஆருக்கு வந்து சி வந்துடும். அப்போ ஏபிசின்னு வச்சுக்கலாம். ஏபி தெரியும், சி வேணும்னா இதை ரெண்டையும் மூணையும் கூட்டினா நூற்றி எண்பது வர்ற மாதிரி பார்க்கணும். அப்போ ஐம்பது அப்படின்னு சொல்லி வந்துடும். சரிங்களா? அடுத்து பதினொன்று பன்னிரெண்டு மற்றும் பதினாறு பக்களவுகளாக கொண்ட கர்ண செங்கோண முக்கோணத்தின் கர்ணம் வந்து பிதாகரஸ் திட்டப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா பன்னெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் பதினாறு ஸ்கொயர், இது நூற்றி நாற்பத்தி நாலு வரும், இது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வரும். பெரு கூட்டினா நானூறு, அப்போ நானூறோட வர்க்கம் மூலம் இருபதுன்னு வரும். அடுத்து தரவு என்பது எதன் தொகுப்புனா எல்லாமே தான், எண்கள், எழுத்துக்கள், அளவுகள் இவை அனைத்தும். உள்ளடங்கிய தொடர் என்பது ஒரு தொடர்ச்சியற்ற தொடர். மூன்று நாணயங்களை ஒரே சமயத்தில் சுண்டும் போது எத்தனை விதமான விளைவுகள் கிடைக்கும்னா எட்டு விதமான விளைவுகள் கிடைக்கும். ஃபிபனாச்சி எண் தொடரின் ஒவ்வொரு மூன்றாவது உறுப்பும் டேஸின் மடங்கு ஆகும். நமக்கு தெரியும் ஒன்று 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 ரெண்டு மூணு அஞ்சு எட்டு, பாருங்க மூணு மூணு. அப்போ எல்லாமே வந்து அந்த இரண்டினுடைய மடங்காகத்தான் இருக்கும். அடுத்ததாக ஐந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. முந்நூறுக்கும் ஐநூறுக்கும் இடையே ஐந்து முழு வர்க்க எண்கள் உள்ளன. ஒரு வட்டத்தின் மிகப்பெரிய நான் விட்டம் எட்டு எம் ஈக்குவல் டு ஐம்பத்தாறு என்ற சமன்பாட்டில் எம்மின் மதிப்பு வந்து ஏழு. எம் எப்படி வச்சுக்கிட்டு எட்டு இந்த பக்கம் தான் வகுத்தல் ஆயிரம், ஐம்பத்தி ஆறு வகுத்தல் எட்டு ஏழுன்னு வந்துடும். நட்டம் அல்லது லாப சதவீதம் எப்போதும் அடக்க விலையின் மீதே கண்டுபிடிக்க வேண்டும். இந்த ஆறாம் வகுப்புல படிச்சுட்டே இருக்கிறோம், அடக்க விலை தான் வரும்.
பிரிவு அளவு பத்து, வீச்சு எண்பது அப்படின்னா எண்பதை பத்தால் வகுத்தீங்கன்னா எட்டு பிரிவு இடைவெளிகள் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? அடுத்து சரியா தவறா? ஒரு வர்க்க எண்ணானது கடைசியில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான பூஜ்ஜியங்களை பெற்றிருக்காதுன்னா கண்டிப்பாக இரட்டைப்படை எண்கள் எண்ணிக்கையில் தான் இருக்கும், ஒற்றைப்படை எண்களை பெற்றிருக்காது. அப்போ சரி. ஏழு ஏபி கியூப் மைனஸ் பதினாலு ஏபி பி ஸ்கொயர் பை ரெண்டு தான் வரும். டூ பி ஸ்கொயர் அதாவது பி ஸ்கொயர் பை ரெண்டு வரும். அப்போ தவறு. தேய்மான மதிப்புங்கிறது P into one minus R by நூறு ஹோல் பவர் என் என்ற சூத்திரத்தின் மூலம் கணக்கிடப்படுகிறது. சரி. இதே வந்து கூட்டு வட்டினா ப்ளஸ் வரும், தேய்மானங்கிறதுனால மைனஸ் வருது. ஒரு முக்கோணத்தின் உள்வட்ட மையமானது அதன் அனைத்து உச்சிகளிலும் சம தூரத்தில் இருக்கும்னா தவறு. சரிங்களா? சுற்றுவட்ட மையம் தான் அப்படி இருக்கும், உள்வட்ட மையம் அப்படி இருக்காது. வட்ட விளக்கப்படம் மூலம் மொத்த பகுதிகளின் கூறுகளை ஒப்பிட்டு பார்க்க முடியும் அப்படிங்கிறது சரி. அதுக்கடுத்து பொறுத்துக்க பாருங்க. நாலு நடுக்கு மைனஸ் மூணு இன்ட்டு அஞ்சு நடுக்கு மைனஸ் மூணுனா மைனஸ் மூணு வெளியே எடுத்துருவோம். நாலஞ்சு இருபது, இருபது நடுக்கு மைனஸ் மூணு தான் சரி. கால் வட்டத்தின் பரப்பளவு தெரியும், கால் பை ஆர் ஸ்கொயர். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணுனா நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒம்பது. சாய் சதுரத்தின் பரப்பளவு வந்து அரை D one into D two சதுர அலகுகள். சார் பகா எண்களின் மீப்பெரு பொதுக்காரணி ஒன்று. சரிங்களா? இது வந்து அப்போ எத்தனை கேள்வி ஆச்சு? நான் முப்பது ஒரு மதிப்பெண் கேள்விகள், ஈஸியாக இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் மாணவர்கள் வந்து எடுக்கலாம் நல்லா படிச்சிருந்தாங்கன்னா. அடுத்து வந்து கூடுதல் காண்க, இது விகிதமுறு எண்கள் கூட்டல், திட்ட வடிவில் எழுதுக. அடுத்து வந்து நூற்றி இருபது மீட்டர் ஆரமுள்ள வட்டமானது எட்டு சம அளவுள்ள வட்டக்கோண பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அவை ஒவ்வொன்றின் வில்லின் நீளத்தையும் காண்க. இப்போ இந்த இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் கேள்விகளுக்கான விடைகளோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை போய் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு மதிப்பெண் கேள்விகள் பார்த்தோம், ரெண்டு அஞ்சு மதிப்பெண்களுக்கு விடையோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது, அதை போய் பாருங்கள். அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி பெருக்குக. அப்போ இது மூணு மூணு உறுப்பு கோவை ஒரு உறுப்பு கோவையால் பெருக்கணும். அடுத்து வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஸ்கொயர் மதிப்பை A minus B whole square முற்றமை பயன்படுத்தி காண்க. ஆயிரம் மைனஸ் ரெண்டுன்னு போட்டு கண்டுபிடிக்கணும். அடுத்து காரணிப்படுத்துக. நம்ம பெருக்குனா வந்து ஏழு மைனஸ் எழுபத்தி ரெண்டு வரணும், கூட்டினா ஒன்று வரணும். அந்த மாதிரி காரணிகள் கண்டுபிடிக்கணும். அப்போ எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒம்பது மைனஸ் எட்டுன்னு வரும். அப்போ எம் ப்ளஸ் ஒம்பது எம் மைனஸ் எட்டுன்னு ஆன்சர் வரும். அடுத்து மழை காலத்தின் போது விற்பனை அதிகாரி கடைக்காரர் ஒருவர் ஒரு மலை சட்டையின் விலையை ஆயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி ஒன்றாக குறைத்தாரில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதம் காண்கனா. முதல்ல தள்ளுபடி கண்டுபிடிக்கணும். தள்ளுபடி கண்டுபிடிக்க இருந்து க கழிச்சிட்டு அப்புறம் தள்ளுபடி சதவீதம் கழிக்க கண்டுபிடிக்கணும். ஒரு இருசக்கர வாகனத்தை ஒன்றின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் எழுபதாயிரமாக இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நாலு சதவீதம் குறைகிறது. தேய்மானத்திற்கான மதிப்பு விடை இப்போ ஃபார்முலா இப்போ தான் பார்த்தோம் இல்லைங்களா? இதில் பார்த்தோம், சரியாக தவறால் பார்த்தோம், அதே ஃபார்முலா தான் போடணும். அடுத்து எக்ஸின் மதிப்பை காண்க. இது பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தணும். B C square is equal to A B square plus A C square. இதற்குண்டான அனைத்து கேள்விகளுக்கு உண்டான விடைகள் எங்கே கொடுத்துருக்கோம்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதை போய் பாருங்கள். அடுத்து நடுக்கோட்டு மையம் வரையறு. அப்போ ஆனால் இது ஒரு முக்கோணத்தினுடைய நடுக்கோடுகள் சந்திக்கும் புள்ளி நடுக்கோட்டு மையம் எனப்படும். தொடர் கழித்தல் முறையில் மீப்போக்கா காண்க, நமக்கு தெரியும். குறிப்பு எண் நாலை கொண்டு அடிட்டிவ் மறை குறியீட்டு எண், அதை கடைசி பாடம் இல்லைங்க தகவல் செயலாக்கத்தில், அதுவும் மிகவும் எளிமையான கேள்விதான். அடுத்து நாற்பத்தி மூணு பாருங்க. A into B plus C equal to A into B plus A into C என்ற பங்கீட்டு பண்பினை ஏ மைனஸ் ஒன்று பை ரெண்டு, பி ரெண்டு பை மூணு, சி மைனஸ் அஞ்சு பை ஆறு என்ற விகிதங்களுக்கு சரி பார்க்கவும். அப்போ ஏக்கு வந்து மைனஸ் ஒன்று பை ரெண்டு, பிக்கு வந்து ரெண்டு பை மூணு, சிக்கு மைனஸ் அஞ்சு பை ஆறுன்னு முதல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு அதை ரைட் ஹேண்ட் சைடுக்கு சப்மிட் பண்ணி அதே ஆன்சர் வருதான்னு பார்க்கணும். அடுத்து வர்க்க மூலம் காண்க நீள் வகுத்தல் முறை நமக்கு தெரியும், அது அது ஆன்சரும் கொடுத்துருக்கோம் பாருங்கள். படத்தில் உள்ளவாறு இரண்டு இணைகரங்களை ஒன்றாக இணைத்து ஒரு வடிவம் இருக்குது, பரப்பளவு கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. இந்த இணைகரத்தின் பரப்பளவு, இந்த இணைகரத்தின் பரப்பளவு, அப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? மொத்தமாக மொத்த பரப்பளவு கண்டுபிடிக்கணும். இது எட்டு, அப்போ இதுவும் எட்டு தான். பி வந்து எட்டுன்னு வந்துருச்சு. ஹெச் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு அதில் ஆறில் பாதி எடுத்துக்கணும். அப்போ ஹெச் ஈக்குவல் டு மூணுன்னு எடுத்துக்கணும். சரிங்களா? பி எட்டு ஹெச் மூணுனா பரப்பளவு இருபத்தி நாலு வரும், இங்கே ஒரு இருபத்தி நாலு, மொத்தம் எத்தனை வரும்? ரெண்டு மூ இணைகரத்துக்கு இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டுன்னு வரும். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து விரிவாக்குக, அதுவும் எளிமையான கேள்வி தான். அடுத்து பாருங்கள், கலப்பு மாறலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கலப்பு மாறல் கேள்வி நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்த படத்தில் ஏஆர்ஐ காண்கன்னு கொடுத்தாங்கன்னா ஏஆர் கண்டுபிடிக்கணும். இதை ஒரு செங்கோண முக்கோணமாக வச்சுக்கிட்டு இந்த பக்கம் கண்டுபிடிக்கணும், இதை ஒரு செங்கோண முக்கோணமாக வச்சுட்டு இந்த பக்கம் கண்டுபிடிக்கணும், இந்த ரெண்டையும் கூட்டணும். அடுத்த கேள்வி என்ன கேள்வி? வட்ட விளக்கப்படம் வரைதல். அதுக்கடுத்து தொடர் வகுத்தல் முறை, ரொம்ப எளிமை பாருங்கள். அடுத்து வந்து ஐந்து மற்றும் பத்து மதிப்புகளை கொண்ட தொண்ணூறு பணத்தாள் உள்ளன, அதன் மதிப்பு ஐநூறு எனில் ஒவ்வொரு முகமதிப்புடைய பணத்தாலும் எத்தனை உள்ளன என காண்க. அதுவும் எளிமையான கேள்விதான். அடுத்த அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஆண்டுக்கு நான்கு சதவீதம் கூட்டுவட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாக மாறுகிறதுன்னு அசலை காண்க. கொஞ்சம் சிரமமான பெரிதான கேள்வியாக வரும், இருந்தாலும் நீங்கள் போடலாம். நான் விடை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது, போய் பாருங்கள். அடுத்து ஒய் ஈக்குவல் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று என்ற சமன்பாட்டிற்கு வரைபடம் வரைக, மூன்றாம் பாடம். அடுத்து வந்து நிகழ்வு பலகோணம் வரைக, மிகவும் எளிது. ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வரையணும், ரெண்டுமே ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து ஐம்பத்தி நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா நாற்கரம் வரைக, அடுத்து செவ்வகம் வரைக. நீங்கள் நாற்கரம் வரைகிறது ஈஸி தான், செவ்வகம் வரைகிறது ஈஸி தான். இருந்தாலும் நாற்கரத்தை விட செவ்வகம் மிகவும் எளிமை அப்படிங்கிறதுனால, ஏன்னா பரப்பளவு டேரெக்டாக நீங்கள் போடலாம். அடிப்பக்கம் பெருக்கல் உயரம் பேர் சொல்லிடலாம் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு. அப்போ ஹெச்என் இருபத்தி ஏழு சென்டிமீட்டரில் ஒரு அடிப்பக்கம் வரைஞ்சிட்டு அடுத்து வந்து தொண்ணூறு டிகிரி ஒரு கோடு வரைஞ்சி இங்கேருந்து நாலு சென்டிமீட்டர் ஒரு வில் வெட்டினீங்கன்னா ஹெச்ஏஎன்டி டி கிடச்சி ஹெச்டி கிடச்சிடும். அப்போ இங்கேருந்து மறுபடியும் ஏழு, இங்கேருந்து நாலு ஒரு வில் வெட்டினீங்கன்னா கிடச்சிடும். மிக எளிமையான படம் தான். சரிங்களா? இதோட வீடியோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்குது, அதை போய் பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீதி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.